குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
எந்திரிக்கிற எந்திரிக்கிற மாதிரி சொல்லுது, உட்கார வைக்க சொல்லுது. அதான் அது சொல்லிக்கிட்டு இருக்குது. ஆ- ஆரம்பத்துல இருந்து அதான் சொல்லிக்கிட்டு இருக்குது. கேஸை போடுங்கன்னு அது வாயிலிருந்தே சொல்லுங்க சார்.
Tirichi துவரங்குறிச்சியை அடுத்த வேலக்குறிச்சி எஸ் மேட்டுப்பட்டியைச் சேர்ந்தவர் சின்னம்மாள், வயது அறுபது. இரண்டு நாட்களுக்கு முன் பூச்சி மருந்து குடித்த இவர் மணப்பாறை தனியார் மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டார். சிகிச்சை பலனளிக்காமல் இறக்கும் தருவாயில் இருந்த அவரை உறவினர்கள் வீட்டுக்கு அழைத்து சென்றனர். வீட்டில் அவர் இறந்ததாக கருதி அடக்கம் செய்ய உறவினர்கள் மயானத்துக்கு கொண்டு சென்றனர். இறுதி சடங்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்ட போது திடீரென சின்னம்மாள் கண் விழித்தார். அருகிலிருந்த உறவினர்கள் பயத்துடனும் ஆச்சரியத்துடனும் பார்த்தனர். சின்னம்மாள் உயிருடன் இருப்பதை அறிந்து உடனடியாக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர்.